வேர்க்கடலை மிட்டாய் தான் செய்ய போகிறோம். நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பல்ஸ் மோட்டில் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ஒவ்வொரு பருப்பு முழுசாகவும் ஒன்று பாதியாகவும் இது மாதிரி இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்படி கொஞ்சம் இது பாருங்க, கடலெல்லாம் தெரியுதுல்ல, இது மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். வேர்க்கடலை எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் பாகு காய்ச்சிக்கலாம். கொஞ்சம் பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். இதுலேயும் சேர்த்து நல்லா நம்ம இதில் தான் போட்டு இப்படி உருட்டி எடுக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் இதை வடிகட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் மண் தூசி இருந்தாலும் இதை எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். அதை நான் ஒரு வாணலுக்கு மாற்றிட்டேன். எப்படியும் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா ஹையில் வச்சு கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து வந்திருக்கு. ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு ஊற்றுனோம்னா அது அப்படியே கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்க. இது அப்படியே உருட்டுனா உருண்டை வரும் பாருங்க. இதுதான் ஒரு கரெக்டான பதம். நல்லா வேர்க்கடலை பொடியும் போட்டேன். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டிக்கலாம். ஆறின பிறகு அடுப்பை மீடியம் சைஸில் வச்சுருக்கேன், மீடியம் ஃப்ளேமில். இப்போ இது நல்லா எல்லா பக்கமும் ஒரு பரட்டி கொடுத்துக்கலாம். இது இப்போ நெய் தடவுனா இந்த சப்பாத்தி கட்டையில் போட்டு நம்ம அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. உங்களுக்கு டைமண்ட் வேணுமா, ஸ்கொயர் வேணுமா, எப்படி வேணுமாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம எடுக்கலாம். நல்லா வேர்க்கடலை பர்ஃபி நல்லா ஆறிட்டு அதை நம்ம எடுத்துக்கலாம்.
வேர்க்கடலை மிட்டாய் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நான் வறுத்த வேர்க்கடலையில் தான் பண்ணியிருக்கிறேன். நம்ம கடையில் வாங்கினது தான். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு அந்த வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக ஒரு தடவை வறுத்துட்டு திரும்ப பொடி பண்ணிக்கிங்க. இது ச சத்தானதும் கூட, குழந்தைங்களுக்கு இரும்பு சத்தும் புரோட்டீன் சத்தும் நிறைந்த ஒரு சத்தான ஒரு ஸ்நாக்ஸு. இது பிள்ளைங்களுக்கு அடிக்கடி சாப்பிட்றதுனால உடம்பு நல்லா ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.